வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இந்த வாரம் முழுவதும் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் கதைகளிலிருந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போதும் கடல் பார்த்து கொண்டிருந்தது அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நான் ஒரு கதை எடுத்திருக்கிறேன், கிரேக்கத்து முயல். பொதுவாகவே நான் குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பொழுது நிறையா நமக்கு பிடிச்ச கதைகளை சொல்லுவோம். சில கதைகள் நமக்கு நிறைய கேள்விகளை கொடுக்கும். அப்படி கேள்விகளை கொடுத்த கதை தான் எனக்கு இந்த முயல் ஆமை கதை. எப்படி இப்படி ஒரு போட்டியை வைக்க முடியும்? எப்படி வைக்கிறது நியாயமாகும்? முயல் தரையில் வேகமாக ஓடுற ஒரு உயிரி, அதுவே ஆமை தண்ணிக்குள்ளே வேகமாக போகிற ஒரு உயிரி. அப்போ இந்த ரெண்டுக்கும் தரையில் போட்டி வச்சா அது நியாயமா? கடைசியில் அதுலேயும் வேகமாக ஓடுற முயலை தோக்க வச்சுட்டு மெதுவாக போகிற ஆமையை ஜெயிக்க வைக்கிறது நியாயமா? இப்படி நிறையா கேள்விகள் எனக்குள்ளே இருக்கும். இந்த கேள்விக்கு ஒரு கதையில் இருக்கிற ஒரு கதாபாத்திரமே வந்து கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மையமாக வச்சு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதையை எழுதியிருப்பார் எஸ். ராமகிருஷ்ணன். இந்த கதையை அவரோட ஸ்பீச் ஒன்று நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இப்படி ஒரு கதையை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை ஒரு சின்ன, அவர் எழுதின அந்த பெரிய கதையை ஒரு ஷார்ட்டாக சொன்னார். இப்படி கூட இருக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி கூட கதை எழுதலாமா? ஆமாம்ல, அந்த முயல் நியாயம் கேட்டால் என்ன, அந்த நியாயத்துக்கு என்னதான் பதில் சொல்லுவாங்க எழுத்தாளர்கள், அது யாரை போய் கேட்குது, அந்த முயல் எழுத்தாளர்களை கேட்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எழுத்தாளர்கள் தானே கதையை உருவாக்குறாங்க. ஏன் இப்படி ஒரு கதையை உருவாக்குனீங்க அப்படின்னு ஒரு முயல் வந்து கேட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கதையை எழுதியிருக்கிறாரு. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு மலையாளத்தில் வெளிவந்த மாத்தான் மண்புழுவின் வழக்கு அப்படிங்கிற ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. அது எப்படி அப்படின்னா, ஒரு மண்புழு நான் காலம் முழுவதும் எல்லாத்துக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுதான். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு கற்பனை. ஸோ கதைக்குள்ளே இப்போ நம்ம போகலாம். அந்த முயல் என்னோட வீட்டு கதவை தட்டுனப்பா மத்தியான நேரமாக இருந்துச்சு. வெயில் அதிகமாக இருந்ததுனால அப்படியே படுத்திருந்தேன். கதவு திறந்தப்ப அங்கே முயல் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கணுமே, அதுக்காக நான் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப களைப்பாக தான் இருந்துச்சு. எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கிரேக்கம் அப்படின்னு பெருமூச்சோட பதில் சொல்லிச்சு. இவ்வளவு தூரத்துலேருந்து எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஏதாவது சாப்பிட வேணுமா அப்படின்னு கேட்டேன். சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, அதனால ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் பேசலாம், தயவு செஞ்சு உள்ளே போயிடாதீங்க, ஒரு 10 நிமிஷத்தில் நான் டயர்டெலாம் போக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நானும் வியப்போட அந்த முயலையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அப்படி ஒரு வாசகரை அந்த மத்தியான நேரத்தில் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் என்ன இங்கே எப்படி தேடி வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரும் ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, நான் கோடை விடுமுறைக்கு நான் வாழ்கிற இடத்துலேருந்து சொந்த கிராமத்துக்கு கிளம்பி பிள்ளைகளோடையும் மனைவியோடையும் கிளம்பி வந்துட்டேன். இது பெரும்பாலும் நான் யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல, சொன்னதும் இல்லை. எப்படி இந்த முயலுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே கொஞ்சம் மின்விசிறிய அதிகமாக கூட்டி வச்சுட்டு முயலையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அந்த முயல் நல்ல வெள்ளை வெள்ளையும் நல்லா இல்லை, கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருந்துச்சு. காது கிழிஞ்ச இலை மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து முடித்த முயல் கண்ணை விழிச்சு பார்த்தது. தொந்தரவுக்கு மன்னிக்கணும், குழந்தைங்க தூங்குற நேரத்தில் வந்துட்டனோ அப்படின்னு சொல்லுச்சு. அதோட பேச்சும் பாவனையும் படித்த முயல் மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல வாங்க, அப்படியே வெளியில் போய் உட்காந்துட்டு பேசலான்னு சொல்லிட்டு அந்த முயலை அழைச்சிக்கிட்டே அந்த வேப்ப மரத்து பக்கமாக போனேன். அப்படியே பறந்து அடர்ந்த வேப்ப மரத்தை பார்த்த உடனேயும், கிராமங்களில் இன்னும் மரம் இருக்கிறது சந்தோஷமாக இருக்குது. கடந்த சில மாதங்களாக ஒரு மரத்தை கூட நான் பார்க்கவே இல்லை. என்னோட பயணம் முழுவதும் பெருநகரங்களில் தான் அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கு கீழே போட்டிருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சில் ஏறி உட்காந்துச்சு. நானும் அதுக்கு எதிரிலேயே உட்காந்தேன். நான் எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்னு முயல் என்னை பார்த்து சொல்லுச்சு. எனக்கு அப்படியே ஆச்சரியமாயிருச்சு. நான் இங்கே இருக்கிறது எப்படி தெரியும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் என் பேரை கூட சரியாக சொல்லுதே அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன். அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன், மறுபடியும் என்ன பேச போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் முயல் ஆமை பற்றின ஈசாப் கதையை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு முயல் கேட்டுது. பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிற காலங்களில் படிச்சிருக்கேன். இவ்வளவு காலமாக அதுக்கு எதுக்காக நீங்கள் எதுவுமே எழுதவே இல்லை அப்படின்னு கேட்டுது. உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம், அந்த கதையில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். என்ன முட்டாள் மாதிரி பேசுகிறீங்க? அது மொத்த முயல் இனத்தையும் அவமானப்படுத்துறதா உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயும் நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி விழிச்சேன். ஒரு முயல் சோம்பேறியா தூங்கிட்டதுனால ஆமை பந்தயத்தில் ஜெயிச்சிருது, இதில் அவமானப்பட என்ன இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு நடந்த விஷயங்களை ரொம்ப விரிவாக சொன்னா தான் புரியும், இல்லைன்னா அதோட தீவிரத்தை நீங்கள் புரிஞ்சுக்க முடியுமா? முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி முயல் மறுபடியும் இதைய சொல்ல ஆரம்பிச்சது. 2000 வருஷங்களுக்கு இல்லை 2500 வருஷங்களுக்கு மேலே இருக்கும். பல தலைமுறைகளுக்கு முன்னாடி கிரேக்கத்தில் இருக்கிற இபோ வனத்தில் நாங்கள் குடியிருந்தோம். என்னோட மூதாதையர்களில் ஒருத்தரும் படிக்கவே இல்லை. அதுக்காக கேட்குறதுலையோ சொல்கிறதுலையோ அவங்களுக்கு ஆர்வமெல்லாம் கிடையாது. அப்போது எங்கள் முயலினத்துக்கு துசிடஸ் அப்படிங்கிறவர் தான் தலைவராக இருந்தார். அதுக்கிட்ட ஒரு நாள் ஒரு குரங்கு ஒரு கதையை சொல்லி, முயல்கள் வந்து வீண் பெருமை பேசுகிற சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லிச்சான். அவங்க ஆமைக்கிட்ட கூட தோற்று போனாங்க, இந்த கதையே சொல்லுது பார்த்தீங்களா அப்படின்னு கேலி பேசிச்சான். அதாவது ஒருபோதும் நடக்கவே நடக்காத அந்த சம்பவத்தை கதையாக சொல்லி இருக்குது. அதை கேட்ட துசிடஸ், இப்படி எங்காவது நடந்துதா அப்படின்னு ஆவேசத்தோட கேட்டுச்சான். இல்லை இல்லை, இது ஒரு கதை, இதை ஏதென்ஸ் நகரவாசிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த குரங்கு சொன்னதையும் துசிடஸ் அடைஞ்ச அவமானத்திற்கு அளவே இல்லையாமா. தன்னோட மொத்த சமூகத்தையும் ஒரு கதை அவமானப்படுத்திருச்சே அப்படின்னு ஆவேசமாகி அது உடனே நியாயம் கேட்கணும்னு சொல்லி எல்லா முயல்களையும் கூட்டிச்சான். ஈபோ வனத்தில் எல்லா முயல்களும் ஒன்று கூடி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே, எப்படி இப்படி கதை எழுதலாம், ஷோ இந்த கதை நமக்கு இவ்வளோ நாளாக தெரியாமையே போச்சே, இது நம்மளை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு சத்தம் போட ஆரம்பிச்சாங்களாமா. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி கடைசியாக சிங்கராஜா கிட்ட போய் சொல்லலான்னு முடிவெடுத்து சிங்கராஜா கிட்ட இந்த பிரச்சனையை சொன்னாங்களாம். சிங்கராஜாவுக்கு காட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த முயல்களோட பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையா அது காது கொடுத்து கூட கேட்கலையா. சரி, இந்த ராஜா வந்து இதுக்கு சரியான முடிவெடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த துசிடஸ் ஆனா ஒரு முடிவெடுத்துச்சாமா. இந்த கதையை உருவாக்கியவங்களை சந்திச்சு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதன்ஸுக்கு கிளம்பி போச்சு. அங்கே ஈசாப்போட வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுல ஒரு பெரிய சிரமமெல்லாம் இல்லை. ஈசாப் தன்னோட சீடர்களோட உட்காந்துக்கிட்டு ஒரு கதை பாடலை பாடிக்கிட்டு இருந்தாரு. துசிடஸ் என்ன பண்ணுச்சு, மெதுவாக ஈசாப்பா போய் பார்க்கறதுக்காக தயங்கி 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 நின்றுக்கிட்டே இருந்துச்சு. ஈசாப்போட சீடர்களில் ஒருத்தன் ஈசாப் கிட்ட போய் தகவலை சொல்கிறாங்க. ஈசாப், உங்களை பார்க்கறதுக்காக ஒரு முயல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஈசாப் புன்முறுவலோட வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. துசிடஸ் ஈசாப் முன்னாடி வந்து நின்னப்ப வயசாகி பார்வையெல்லாம் இழந்து போன ஒரு மனுஷனை பார்த்துச்சு. அதுதான் ஈசாப்பா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக கூட பார்த்துச்சு. அது தன்னோட குரலை உயர்த்தி, உங்களோட நீதி கதை வரிசையில் உள்ள முயலாம கதையை பற்றி விவாதிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஈசாப் அதோட கோபத்தை புரிஞ்சுக்கிட்டது மாதிரி, அந்த கதை உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டார். உடனே துசிடஸ், மகா அறிவாளியான ஈசாப்பே, நீங்களே இப்படி அவமதிக்கலாமா? ஏன் உங்கள் முட்டாள்தனத்தை எங்கள் மேலே காட்டுறீங்க? உங்களுக்கு எங்கள் ஓட்டத்தின் மேலே சந்தேகம் ஏதாவது இருக்குதா? இதோ இந்த நகரில் பந்தயம் நடத்தி காட்டுங்க, நாங்கள் தோத்து போனா இந்த கதையை அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சான். ஈசாப் உடனே, அது ஒரு வேடிக்கை கதை, அதை ஏன் இவ்வளவு பிரச்சனையை எடுத்துக்கிற அப்படின்னாராம். உடனே முயல், ஒரு இனத்தை கதையின் வழியாக அவமதிக்கிறத எப்படி விளையாட்டை எடுத்துக்க முடியும்? இந்த கதை அந்த காட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. அங்கே இருக்கிற குரங்கு கூட எங்களை மதிக்கிறது கிடையாது. இதுக்கு ஒரு மாற்று கதையை நீங்கள் உடனே எழுதணும் அப்படின்னு சொல்லிச்சான். அவர் சிரித்தபடியே, என்ன மாற்று கதையா, இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்னு சொன்னார். நீங்கள் ஆமையோட பக்கம் சாஞ்சுக்கிட்டு எழுதியதுக்கு மாற்றா அந்த கதையை விரிவுபடுத்தி அதே முயலுக்கும் ஆமைக்கும் மறுபடியும் போட்டி நடந்துச்சு, அதில் ஆமைய முயல் பல மைல் தூரம் வித்தியாசத்தில் ஜெயிச்சு காட்டியது அப்படின்னு நீங்கள் மாற்றி எழுதுங்க அப்படின்னு சத்தமாக சொல்லிச்சான். அவர் சிரிச்சுக்கிட்டே, அந்த முயல் வந்து ஒரு உருவகம்தான், அது உங்களை குறிக்கல அப்படின்னாராம். பின்ன முயல் யாரு அப்படின்னு கேட்டுச்சான். அது ஆணை குறிக்கக்கூடியது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கும் போட்டி இது, அதுல பெண்கள் தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு தான் எழுதியிருந்த, அதுக்கான குறியீடாக தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பயன்படுத்தியிருந்த அப்படின்னு சொன்ன உடனேயும் முயல் உடனே சத்தமாக சொல்லிச்சா, இது சுத்த பொய், எழுத்தாளர்களால் பொய்யை உண்மை மாதிரி மாற்றி எழுதிட முடியும், நீங்கள் இன்னொரு கதையை உருவாக்குற வரைக்கும் நான் உங்களை மன்னிக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிச்சான். ஈசாப் இந்த நெருக்கடியை சந்திக்க வழி தெரியாமல் முயல் பற்றின புதிய கதை ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாராம். துசிடஸ் அதை ஏற்றுக்கவே இல்லையாமா. முயல்கள் ஒருபோதும் தோக்கக்கூடியது கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் கதையில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிச்சான். ஈசாப் மறுகதையை உருவாக்க அவகாசம் கேட்டாராமா. அன்னையிலிருந்து அந்த முயல் ஏதென்ஸுக்கு ஒவ்வொரு வாரமும் விடுமுறை நாளில் வந்து ஈசாப் கிட்ட தனக்கான கதை என்னாச்சு, எழுதிட்டீங்களா, எழுத துவங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் ஈசாப் எழுத தொடங்கவே இல்லையா. ஆனால் அந்த கிரேக்கத்து முயல்கள் இந்த பிரச்சனையை விடாமல் மன்னரோட பார்வைக்கு கொண்டு போனாங்களாம். அதுலேயும் தோல்வி அடைஞ்சிட்டாங்களாம். அதுக்குள்ள ஈசாப் இறந்து போனாராம். கிரேக்கத்தில் இருக்கிற பெரிய பெரிய எழுத்தாளர்கள் வீட்டு கதவையெல்லாம் தட்டி நியாயம் கேட்டுச்சாமா. எழுத்தாளர்கள் ஏன் ஆமையின் பக்கமே நிற்கிறாங்க அப்படின்னு அதனால ஒரு போதும் புரிஞ்சுக்கவே முடியலையா. இந்த எழுத்தாளர்கள் ஏன் நம்ம பக்கம் வரவே மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே அந்த ஆமைக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். துசிடஸும் இறந்து போச்சான். இந்த பிரச்சனையை முயல்களோட வம்சம் கைவிடவே இல்லையாமா. கிரேக்கத்தில் பிறக்கிற ஒவ்வொரு முயலும் இந்த கதையால் தங்கள் மீது படிந்த கரையை துடைக்கிறதுக்கு தன்னால் ஆனதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துக்கிட்டுச்சான். சொன்னால் நம்ப மாட்டேங்க, இதுக்காக அதுங்க எல்லாம் ஒரு எழுத்தாளனை விலைக்கு வாங்கி ஒரு புதிய கதையை எழுத வைக்க கூட முயற்சி பண்ணிச்சான். ஆனால் அந்த கதையை மக்கள் ஏற்றுக்கவே இல்லையா. துசிடஸ் இனத்தோட முயல்கள் உலகெங்கிலும் நியாயம் கேட்க போனாங்களாம். அப்படி ஒரு முயல் அரிஸ்டோஃபன் அப்படிங்கிற கவியோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று, நீங்கள் ஈசாப் கதையெல்லாம் தொகுத்து எழுத போறீங்களாமா, இந்த கதையை தயவு செஞ்சு மாற்றி எழுதிருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்களாம். ஆனால் அதுவும் வெற்றி பெறலையாம். தங்களது தீராத குறையோட அந்த முயல்கள் ஷேக்ஸ்பியரை சந்திச்சு கண்ணீர் விட்டுச்சான். அவரு முயலுக்காக ஒரு நாடகம் எழுதி தரதா வாக்கு தந்தாரு. ஆனால் முயல்களோட துரதிர்ஷ்டம், ஷேக்ஸ்பியர் மேலே இங்கிலாந்து அரசு கோபமாயி விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாச்சான். அவர் முயல்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லையா. அவரோட சூழ்நிலையே ரொம்ப மோசமாக இருக்கும்போது அவர் எப்படி முயல்களோட கோரிக்கை ஏற்றுக்க முடியும்? முயல்கள் மறுபடியும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இப்படி எல்லார் வீட்டையும் கதவையும் தட்டி கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். அப்படி ஒருத்தர் கேட்கும்போது தான் அவர் கண்டிப்பாக எழுதி தரேன்னு சொன்னாராம். கடைசியில் அவரும் கைவிரிச்சிட்டாராம். இப்படி Victor Hugo, Dickens, Balzac, Tolstoy, Maupassant இப்படி பெரிய பெரிய எழுத்தாளர்களை சந்திச்சும் முறையிட்டு தான். ஆனால் ஒருத்தருக்கு கூட முயலின் மீது கருணை வரவில்லையாம்.
ஆனாலும் முயல்கள் தன்னோட முயற்சியை கைவிடலை. கிரேக்கத்திலிருந்து துசிடிஸ் வம்சத்து முயல் ஒன்று அர்ஜென்டினாவோட வாழ்கிற ஒரு பெரிய எழுத்தாளரை சந்திக்க போனாங்களாம். அவர் அந்த முயலை தன்னோட தேசிய நூலகத்துக்கு அழைச்சிட்டு போனாரா. உலகத்தில் இதுவரைக்கும் 96 விதமான கற்பனை முயல்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. இதில் ஒன்று கூட நிஜ உலகில் கிடையாது. இது சொற்களால் உண்டான முயல்கள் தான். மக்கள் சொற்களோட நிஜத்தை பொருத்தி பார்த்துக்குவாங்க, அது அவங்களோட பிரச்சனை அப்படின்னு அவர் சொன்னாரா. தான் சந்தித்த எழுத்தாளர்கள்லேயே அந்த எழுத்தாளர் தான் ரொம்ப நெருக்கமாக முயலுக்கு பிடிச்ச மாதிரியான பதிலை சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவர் முயலுக்கும் ஆமைக்கும் நடைபெற்ற பந்தயம் ஒரு கணக்கு புதிர். இந்த புதிரில் ஒரு புள்ளியில் ஆமை இருக்குது, இன்னொரு புள்ளியில் முயல் இருக்குது. இந்த இடைவெளியில் எண்ணிக்கையற்ற ஆமைகள் எண்ணிக்கையற்ற முயல்கள் இருக்கிறத நாம் அறியவே இல்லை. ரெண்டோட இடைப்பட்ட தூரத்திலும் எண்ணிக்கையற்ற முயல்களும் எண்ணிக்கையற்ற ஆமைகளும் வெற்றி தோல்விகளும் இருக்கின்றன அப்படின்னு சொன்னாராம். இதுல எந்த வெற்றியை ஈசாப் குறிப்பிடுறாரு? உண்மையிலேயே முயல்கள் அடைந்த தோல்வி ஒரு தோல்வியே இல்லை, அது குறைவான வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஆமை அதிகமான வெற்றியை பெற்றிருக்கிறது, முயல் அடுத்த நிகழ்வில் அதிகமான வெற்றியை பெறக்கூடும். உலகம் எண்ணிக்கையற்ற சாத்தியங்கள் மேலதான் நகர்ந்துகிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, முயல்களோட துவங்கும் போது பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் எத்தனை, அதுல எத்தனையோ உயிர்கள் பிறந்தும் இறந்தும் உருமாறி இருக்கக்கூடும் அல்லவா அப்படின்னு கேட்டாராம். அப்படி அவர் கேட்டதை முயல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சா. பிரபஞ்சத்தோட இயக்கத்துல இந்த போட்டி அப்படிங்கிறது வெறும் மாதிரி மட்டும்தான் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே போனாராம். முயல்கள் அவரால் தங்களுக்கு கதைகள் எழுதி தர முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்துச்சா. ஈசாப் கதைக்கு மாற்றா கதை எழுதி தங்களை காப்பாற்றிட முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்துச்சாம். அவர் முயல்களை பற்றி ஒரு கதை எழுதுறதுக்கு இன்னும் கூடுதலாக வாசிக்கணும், அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டாராம் முயல்கள்கிட்ட. அவர் எழுதி தருவார் எழுதி தருவாருன்னு சொல்லிட்டு அர்ஜென்டினாவோட தேசிய நூலகத்துக்கு வெளியில எப்பவுமே ஒரு முயல் நின்று கத்திக்கிட்டே இருந்துச்சாம். தினசரி அவர் நூலகத்துக்குள்ள வரும்போது அது வணக்கம் சொல்லுமா, அவர் தனியாக இருக்கும் நேரங்களில் தங்களுக்கான கதையை எழுதும்படி நினைவூட்டிக்கிட்டே இருக்குமா. காலம் இரக்கமற்றது அப்படிங்கிறதுக்கு அந்த எழுத்தாளருடைய மரணமே சாட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அந்த எழுத்தாளர் இவங்களுக்கு கதை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாராம். அன்னையிலிருந்து முயல்கள் இந்த முயற்சியில் அறிந்த அறியாத எழுத்தாளர்கள் அத்தனை பேர் வீட்டு கதவையும் தட்டிக்கிட்டே இருந்துச்சாம். நானும் துசிடஸ் வம்சத்து முயல்தான், அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன், இப்போவாவது எங்கள் கோரிக்கையோட நியாயம் புரியுதா அப்படின்னு முயல் எஸ் ராமகிருஷ்ணனை பார்த்து கேட்டுச்சான். என்னால் நம்பவே முடியல, நிச்சயமாக இது ஒரு அநியாயம்தான். ஆனால் நீதிக்காக இத்தனாயிரம் வருடங்கள் முயல்கள் தொடர்ந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறத தெரிஞ்ச உடனே எனக்கு அவங்க மேலே ரொம்ப வருத்தமாகவும் துக்கமாகவும் இருந்துச்சு.
நான் அந்த முயல்கிட்ட, கதைகள் காலத்தில் ஊறி வளர்ந்து விட்டதுனால அதை மாற்றுறது அப்படிங்கிறது எளிதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே முயலுக்கு ஆத்திரம் வந்து, அப்படியெல்லாம் இல்லை, கதைகள் தங்களை புதுப்பித்து கொண்டே இருக்கக்கூடியவை தான் அப்படின்னு சொல்லுச்சு. ஈசாப்புக்கு மாற்றான கதை என்னாலே எழுத முடியாது. ஒருவேளை எழுதி தந்தாலோ அது எவ்வளவு வெற்றி பெறுன்னு சொல்ல முடியாது. 1000 ஆண்டு கதையை மாற்றுவது அப்படிங்கிறது சுலபம் இல்லை அப்படின்னு பணிவோடு சொன்னேன். முயல் ஆத்திரம் வந்து, அப்படின்னா என்னதான் முடிவு இதுக்கு அப்படின்னு கேட்டுது. நான் மௌனமாக இருந்தேன். யாரையாவது நீங்கள் சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டுது. நான் சில பேரை சொன்னேன். முயல் அதில் அக்கறை காட்டவே இல்லை. முடிவில் முயல் சொன்னது, மனிதர்கள் தங்களது இயலாமையத்தான் கதைகளாக்கிக்கிறாங்க. முயல்கள் ஒருபோதும் அப்படி கதை சொல்வதில்லை, கேட்பதும் இல்லை. இவ்வளவு நேரம் எங்களது பிரச்சனையை கேட்டதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் சந்திக்க வேண்டிய இன்னொரு எழுத்தாளர் மும்பையில் இருக்கிறாரு. அவரை சந்திக்க இன்னைக்கு இரவே புறப்பட வேணும். உங்கள் குழந்தைகளுக்காக இதை தந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் பையிலிருந்து சிவப்பு நிற ஆப்பிள் பழங்களை எடுத்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் விடு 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 விடுன்னு வேகமாக திரும்பி கூட பார்க்காம பேருந்து நிலையம் நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சுது. கதையால் அவமதிப்பு அடைவது வாழ்க்கையில் அவமதிப்பு அடையிறதை விட துயரமானது, வலி நிரம்பியது. இதற்கு மாற்ற உருவாக்கி அதைய மக்கள் மனதில் பதிய வச்சு தங்களுக்கான நியாயத்தை அடையிறது அப்படிங்கிறது எப்போ அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த முயலுக்கு உதவ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என் மேலேயே எனக்கு ரொம்ப ஆத்திரமாக வந்துச்சு. அன்னைக்கு தான் என்னோட வாழ்க்கையில் ஒரு எழுத்தாளனாக நான் அதிகபட்ச துயரமும் வலியும் அடைந்தேன். இப்படி தான் கதையை முடிச்சிருக்காரு. மாற்று கதைகளை எழுதலாமா, இல்லை காலத்துக்கு ஏற்றமாற கதைகளை புதுப்பித்து கொண்டே வர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கும் இருந்துட்டுருக்குது. கண்டிப்பாக அதற்கான மாற்றுக்கதை, மாற்று வடிவம் என்பதை தாண்டி காலத்திற்கு ஏற்ப எழுத்தாளர்கள் தங்களை புதுப்பித்து கொண்டு இந்த காலத்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரியான கதைகளை எழுத வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.